Hi friends, welcome to Sathya's Lifestyle Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு பொரியல் ரெசிபி தான். முருங்கைப்பூ முட்டை பொரியல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது இந்த முருங்கைப்பூவில். இதை வந்து நம்ம இந்த மாதிரி சீசனில் முருங்கைப்பூ கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம அனிமிக்காக இருக்கிறவங்க இல்லை ரொம்ப ஹெல்த்தியாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து டெய்லியுமே இதை நம்ம ஃபுட்டில் கன்சியூம் பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் ஆனியன் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லா வதங்கணும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணலாம், நல்லா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்து பண்ணுறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் முருங்கைப்பூ இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த முருங்கைப்பூவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த முருங்கைப்பூ நல்லா வெந்துருச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். அதில் நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் இதில். இது கூட நான் வறுத்து வச்சுருந்த பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, மிளகா ஒன்று, ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சது. இந்த பொடியை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி இந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கறதுனால அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தோடையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த வறுத்த பொடி சேர்க்கறதுனால நல்ல வாசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் காரம் வந்து பார்த்து உங்களுக்கு தகுந்தாப்படி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கரெக்டாக ஆகிடுச்சு, நிறுத்திலாம். அது நல்லா ரெடியாகவும் ஆயிடுச்சு. இந்த முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது முருங்கைப்பூ. இதை நம்ம எப்போதுமே ஃபுட்டில் எடுத்துக்கலாம். டெய்லி சாப்பாட்டில் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.